வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சம்ருதி நம்ம காலையிலே சொன்னோம், 4 அல்லது 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நம்ம நேற்று கொடுத்ததை நம்ம மாற்றி கொடுத்தோமான இல்லை, நேற்று கொடுக்கப்பட்ட நம்பர் அதே தான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. நேற்று வந்து பாருங்கள் 6 9 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் அடிக்காங்க. கொஞ்சம் கூட அன்றைக்கி வந்து நம்ம என்ன சொன்னோம், இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 2ஆம் நம்பர் கொஞ்சம் உள்ளே வந்துருந்துச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. 2ஆம் நம்பர் 6க்கு 2ன்னு வந்துருந்துச்சு. ஆனால் நம்ம கொடுத்ததில் 9 5ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்து. நேற்று அதான் சொன்னோம், கண்டிப்பாக 9 நம்பர் 5ஆம் நம்பர் 2 நம்பர் வரும். அதே தான் நம்ம காலையில் என்ன சொன்னால் கொஞ்சம் 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் 4 அல்லது 9 எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கன்னு கொடுத்தோம். ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக மேட்ச் ஆயிடுச்சு, சரிங்களா? இதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாக்யாதராவுடைய குழுக்கள், பாக்யாதரா வந்து 8ஆம் தேதி நமக்கு பிடியோட நமக்கு 32வது குழுக்கள், சரிங்களா? ஏன்னா போன வாரமே நமக்கு பிடி என்ன கொடுத்தாங்க, 060 அதான் நமக்கு முதல்ல கொடுத்தாங்க. அது போக ட்ரையல் நம்பர் இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், 237 237 ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக நமக்கு 060 இதுதான் நமக்கு வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதே மாதிரி இன்றைக்கி 925. நாளைக்கு எனக்கு என்னமோ திரும்ப இந்த ரெண்டு நம்பருமே திரும்ப ரிட்டன் அடிக்கிற மாதிரி தான் காமிக்குது. பார்ப்போம், எனக்கு அப்படி தான் வருது, பார்ப்போம். ஒரு சில நம்பர்கள் நாளைக்கு ரொம்ப திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரெண்டு நம்பர் மேலே எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக நமக்கு வச்ச நம்பரை திரும்ப நாளைக்கு இதே நம்பர் அந்த 25 அப்படியே வச்சு வேறு மாதிரி ஏதாவது ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அந்த 25 இந்த பக்கம் வரலாம், இல்லை அந்த பக்கம் வரலாம், இல்லை மாறி கூட வரலாம், 52ஆக வரலாம், 32ஆக வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். நான் அந்த 2ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் நாளைக்கு வர மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். எனக்கு அது 7 5 அப்படிங்கிற கொஞ்சம் சரியாக தெரியல, பட் அதையும் என்னங்கிறது தெளிவாக சொல்கிறேன். கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து பிடியோட நமக்கு 32வது ட்ரா போய்ட்டுருக்கு, சரிங்களா? பிடி 32 போன வாரமே நமக்கு 060ன்னு கொடுத்தாங்க. அது போக நமக்கு இன்றைக்கி 925ன்னு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். 032, சரிங்களா? இப்போ 1 2 3 4 4 ரிசல்ட்டை ஒரே மாதிரி மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக அது மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா 237 இல்லையா, அந்த நம்ம ரெண்டு நம்பரும் கொஞ்சம் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 5ஆம் நம்பர் மெயினாக கணக்கில் வரக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் அது மாதிரி தான் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கிடைக்கும். அதனால தான் அது கொடுக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 9ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்களா, அடுத்து 2ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, அடுத்து 5ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 237ன்னு கொடுத்துருக்காங்க. 237 237. அதே மாதிரி 060 925 32. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் திரும்ப வந்து ரெண்டு நம்பருக்கான சான்சஸ் நமக்கு அதிகமாக கிடைக்கணும். அதை நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா பெண்டிங் நம்பர் வைஸாகவும் நமக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ப்ளஸ் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கான்றதையும் பாருங்கள். நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். இப்போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவராக வரக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி ஒரு சில நம்பர் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாளைக்கு வந்து 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பருக்கான அதிகமான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. யாருக்கெல்லாம் 1ஆம் நம்பர் வருதுன்னு பாருங்கள். 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு 9க்கு 1 அப்படிங்கிற மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடணும். அப்படி தான் வரணுக்கு வாய்ப்பு இருக்குது. 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்தாலே 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அது மாதிரி இந்த ட்ராவலும் நமக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதை கனெக்ட் பண்ணி வேணால் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. நம்ம ஆல் போர்டே அதான் வரப்போ வாய்ப்பு இருக்கிற மாதிரி கொடுக்குறோம். யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. ஏன்னா நாம் ஒரு சில நம்பர்கள் என்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் கொடுக்கும்போது நம்ம என்ன சொன்னோம், 9ஆம் நம்பருக்கு, ஏன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6க்கு 5 தான் நான் சொன்னேன். 6ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா, பட் 9க்கு 5ன்னு வந்துருந்துச்சு. நமக்கு 6க்கு 5ன்னு எடுத்தாலும் 9க்கு 5ன்னு எடுத்தாலும் ஒரே மாதிரி தான் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ஏன்னா மேலே 9க்கு 5ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, பாருங்கள் 9 5ன்னு கொடுத்துருக்காங்க. அதே தான் நமக்கு நாளைக்கும் அதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம கீழே கொடுக்க போகிறோம். ஒரு சில நம்பர்கள் நமக்கு பேட்டர்ன் மெத்தடாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளுக்கு கொடுக்குறோம். இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்த இடத்துக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அதை தாண்டி நமக்கு இன்னொரு நம்பர் என்னென்னா 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பருக்கான ஸ்பெஷல் கேட்டகரி வைஸ் நமக்கு நாளைக்கு இருக்குது. 5ஆம் நம்பர் ஏ போலேயே வருதா? ஆமாம், எனக்கு வந்து மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே நம்பர் அப்படியே மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா 9 6 5 அப்படின்னு மேட்ச் ஆயிரும். அப்படியே 9 6 5 வரக்கான வாய்ப்பு இருக்குது. மேலே 2 9 5ன்னு வந்திருக்கு. அதே மாதிரி 6 9 5 அப்படிங்கிற நம்பர் கொடுக்கலாம். இல்லை 6 9 1ன்னு கொடுக்கலாம். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதாவது 9க்கு 1ன்னு ஆடணும், இல்லை 9க்கு 5ன்னு ஆடணும். இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பலமான நம்பராக தெரியுது. அதனால தான் 1ஆம் நம்பர் ப்ளஸ் 5ஆம் நம்பர் இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருது, அதாவது 1ஆம் நம்பர் வருது அல்லது 1ஆம் நம்பர் அல்லது 5ஆம் நம்பர், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா உங்களுக்கு 9க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். மேலே பாருங்கள் 9க்கு 5 நிறைய கொடுத்துருக்காங்களா, அது மாதிரி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்குலேயே வருதான் 5ஆம் நம்பர். அடுத்து நமக்கு பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப சிம்பிளுங்க 7ஆம் நம்பர். ஏன் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப நாளைக்கு 7ஆம் நம்பருக்கான பிரதானமான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் யாருக்காச்சும் ட்ரை பண்ணி பார்க்குறதா இருந்தால் 7ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுவும் நமக்கு அதிகபட்சமாக வாய்ப்பாக கூட கிடைக்கலாம். ஏன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 2க்கு 7 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து 7ஆம் நம்பர் வந்து நமக்கு எங்கேயுமே வரல. ஒரே ஒரு போர்டு சி போர்டில் மட்டும் தான் வச்சுருக்காங்க நமக்கு, அதுக்கப்புறம் வைக்கவே இல்லை. அப்போ கண்டிப்பாக நமக்கு 9க்கு 7 9க்கு 7 அப்படி ஆனால் கூட நமக்கு 2க்கு 7 9க்கு 7 5க்கு 7 3ஆம் நம்பர் ரொம்ப 3 நம்பருக்குமே ரொம்பவுமே பர்ஃபெக்டாக வரக்கூடிய நம்பரில் 7ஆம் நம்பருக்கு 9 நம்பருக்கு 7ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங் கொடுப்பாங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் கொடுப்பாங்க. அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் நமக்கு 7ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங் கொடுப்பாங்க. 3 போர்டுக்குமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகக்கூடிய நம்பர். இங்கே 7ஆம் நம்பர் வந்து ஆச்சரியப்படக்கல, இங்கே 7ஆம் நம்பர் வந்து ஆச்சரியப்படக்கல, அதே மாதிரி இங்கே 7ஆம் நம்பர் வந்து ஆச்சரியப்படக்கல. 5க்கு 7ங்கிறத விட நமக்கு 2க்கு 7 இது அதிகமான பெண்டிங் நம்பர். 2 நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆமாம் பி போர்டில் வந்து நமக்கு ஒரு இது 30 நாளாக பெண்டிங் இருக்குது, 30 நாளாக பெண்டிங். அதே மாதிரி ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 8-9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலுமே நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அப்போ 7ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது நாளைக்கு வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். எனக்கு ஒரு 7ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 9ஆம் நம்பர் பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். சம்மந்தமே இல்லாமல் ஏ போர்டில் வந்திருக்கு. அதுதான் ரொம்ப பெரிய சிக்கல். நம்ம 9ஆம் நம்பர் வரும்னு முடிவு பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் நம்ம வந்து சி போர்டில் வந்து ஒரு 12 நாளாக 13 நாளாக இருக்கு இல்லையா, 13 இன்னொரு சேர்த்து 14 நாள். இந்த 14 நாளாக இருக்கக்கூடிய நம்பர் ஆடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தா நம்ம கொடுத்தோம். ஆனால் அடித்த நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க, 9க்கு 6க்கு 9 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து நினச்சோம் இந்த 6ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் எதிர்பார்த்தா அந்த 6ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் கொடுத்தாங்க. ஆனால் 6க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அதே மெத்தடை கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இதே பி போர்டில் 9ஆம் நம்பர் இருக்காங்கன்னா ஆமாம், இன்னொரு 14 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் நிற்கிது 9 நம்பர். சரிங்களா? அடுத்து நமக்கு சி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு இன்னொரு நம்பர் 3ஆம் நம்பர் எக்ஸாக்டாக 3ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் காமிச்சது. ஏன்னா பெண்டிங் நம்பர் ஆனால் கிடையாது. ஏற்கனவே நமக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் 3ஆம் நம்பர் வந்துச்சு. என்ன கணக்கில் மேலே பாருங்கள், 6 2 சாரி 1 2 3 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம அந்த 6ஆம் நம்பருக்கு அதை 1ஆம் நம்பரை மாற்றி 6 2 3 அப்படின்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 3ஆம் நம்பர் பி போர்டில் கொடுக்குறோம். யாருக்காச்சும் பி போர்டில் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் வரக்கு வாய்ப்பு இருந்ததுனால தான் கொடுக்குறேன், எல்லாம் கொடுக்க மாட்டேன். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா மேலே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 1 2 3 1 2 3 கொடுத்துருக்காங்க. இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா 6 2 3 கொடுப்பாங்க அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னா 3ஆம் நம்பர் எடுத்து பி போர்டில் போடுறதுக்கான சான்சஸும் அதிகமாக தான் இருக்குது. யாருக்காச்சும் பி போர்டில் 3ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. ஆனால் நான் ஆல் போர்டை கொடுக்க போகிறது அதெல்லாம் கொடுக்க போகிறதில்ல. ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லணும். நான் எப்போ ஆல் போர்டு கொடுத்தாலும் அந்த ஆல் போர்டு நம்பரை தொடர்ந்து கடைசி வரைக்கும் நம்ம கொண்டு வரோம். அதில் ஒவ்வொரு நம்பர் தான் சேஞ்சஸ் இருக்கும், வேறு எந்த நம்பரும் சேஞ்சஸ் இருக்காது. ஏன்னா நம்ம முன்கூட்டி இந்த நம்பர் தான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு வந்துடுவோம், ஒரு மெத்தடுக்கு வந்துடுவோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி தான் நம்ம எப்பயுமே கொடுப்போம். என்ன காரணம்னா இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இங்கே எடுக்காத நம்பர் கடைசியில் கிடைக்க போகுது. என்ன அதே நம்பர் கொஞ்சம் பவர் மாறும், அவ்வளோதான். பவரில் மட்டும்தான் மாறுமே தவிர மற்றபடி நமக்கு எதுவுமே மாற்றம் இருக்காது. அதனால தான் ஆல் போர்டு நம்பர் எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரேன். சரி, அடுத்து நமக்கு சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் நாளைக்கு அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச 8ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. 5க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடணும். அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்குன்னா 8ஆம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக ப்ளஸ்ஸு 8ஆம் நம்பர் நாளைக்கு ஆடலாங்கிற கணக்கில் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா பெண்டிங் நம்பரில் அதிகமாக இருக்கிறது தான். இப்போ நாளையோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு 2 போர்டு பெண்டிங் 8ஆம் நம்பர் தான் இருக்குது. எந்த போர்டுமே 2 போர்டு பெண்டிங் இல்லை. இன்றைக்கி உங்களுக்கு உடம்பு சேர்ந்துருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ 4ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா நேற்று 9 இன்றைக்கி ஒரு 10 நாள்னு வச்சுக்கோங்க. அப்படி கணக்கு வச்சாலுமே நமக்கு அதில் 2 போர்டு இருக்குது. பட் இருந்தாலும் இதை தாண்டி 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் வந்து நமக்கு ஆல்ரெடி ஏற்கனவே 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நான் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுல நமக்கு 8ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது அப்படிங்கிற கணக்கு கொண்டு வரோம். சரிங்களா? அதை ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஆல்ரெடி நமக்கு ஏற்கனவே 11 நாளாக நம்ம ஏ போர்டில் வராமல் நிற்கிது.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு அதிகமாக ஆடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பரில் வந்து மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா சி போர்டு எடுத்துக்கலாம். சி போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? சி போர்டு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்கான பாருங்கள், ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டில் ஒரு 11, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 22, சி போர்டில் ஒரு 9. இன்னையோட சேர்த்துனா 10 நாள்னு வச்சுங்களேன். ஆல்மோஸ்ட் பெண்டிங் தான். அப்போ அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளஸ் 2ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. சரியா? அப்போ நாளைக்கு நீங்கள் ஆடுனா என்ன தாங்க ஆடலாம்னா எனக்கு ரொம்ப ஃபேவராக வரக்கூடிய நம்பர் 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துங்க. அடுத்து 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. 1 5ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் கொண்டு வர வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 0 0 பொறுத்த வரைக்கும் சாரி 8 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5 8 5 1 8 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இந்த 7ஆம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம். இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமானா 2ஆம் நம்பர். சரியா? நான் என்ன நினைக்கிறேன்னா திரும்ப வந்து இந்த 2 5 திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா 7 5 திரும்ப வாய்ப்பு இருக்குது. ஆனால் 1 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பர், அதாவது 1ஆம் நம்பர் ஏ போர்ட்லையும் பிசி போர்டில் 5ஆம் நம்பரும் பி போர்டில் வந்து 2 அல்லது 7 இதுக்குள்ளே மேட்சாக இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். புரிகிற மாதிரி சொல்லணும். அப்படி இப்படி தான் எனக்கு காமிச்சது இருக்கான்னு பாருங்கள். 1 அடுத்து வந்து 7 5ஆக இருக்கணும், இல்லைன்னா 1 2 5ஆக இருக்கணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. பட் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் வரும். ஆல் போர்டு கன்ஃபார்மாக வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.